இல்லாட்டி எடுத்துக்கா பார்ப்போம், என்னாண்டு பார்ப்போம்.
அந்த கடை அம்மா தள்ளி கோயில் கடை.
எதுவாம்மா?
இந்த அந்த வெள்ளை.
ஆ, அடுத்த வருஷம் மாதம் அது இதை தாண்டும்ல.
அப்புறம் இது தைப்பொங்கலுக்கு
எது? ஆ ஆ
இன்னும் பல் போடல.
ஆனால் இது நீ இவ்வளோ இதுக்கு டெய்லி போய் மேய்க்கணுமே ஒரு ஆள்.
வேலை இல்லாத தண்ணி பற்றி போவேன், வேலை இருந்தால் போயிடுவேன். சேம்புல்லு ஆயிரத்தி கோலம் இருக்குல்ல.
ம் ம் ம். சாப்பிட்டீங்களா?
ம்.
அப்புறம் கொட்டை எடுக்கிறீங்களா?
ஆ.
நல்லது. வாழ் மழையாக மழையாமல் இருந்துக்கிறேன்.
இது ஃபுல்லாக வயது இந்த இந்த ஆட்டு வருதுங்க.
ம். ஆ, அதான் ஒரு ராசிவாம்மா. வெள்ளை கலர், வெள்ளை கலர் ஆடு நல்லா ஆடு. நாட்டாடா எப்படியாம்மா?
நாட்டாங்க, சுத்தமான நாட்டாடு.
நாட்டாடு. ம், வெளியே வாங்க. அடைச்சிருங்க. லைட் அமுத்தணும், இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம். ஆ, பொருளை வச்சு விடுங்க.
யூடியூப்லடா.
ம், இப்போ லைவ் போட்டிருக்கேன். உங்கள் செல்லில் பார்க்கலாம் லைவ்.
எங்கள் அப்பா வந்து போயிட்டாரு சொல்ல.
நேரடியாக போட்டு போட்டுகிட்டே இருக்கேன். எப்படி அம்மா இது விற்கிறீங்களா, செய்கிறீங்களா? இது அப்படி இல்லை இல்லையா அப்படியா? ஒரு நேரம் சித்து செலவுக்கு வச்சுக்கிற வேண்டியது.
இதை போய்
ஆனால் ஆடு எல்லாமே எல்லாமே வெள்ளை தான்.
வெள்ளை கருப்பு.
எத்தனை ஊட்டி விடாம? 2 ஊட்டி விடாம, 3 ஊட்டியா?
4.
2 3
ம், வளர்ப்பு தக்கன.
டெய்லி மொத்தம் 3 கப்பு குச்சி புண்ணாக்கா.
ம்.
மத்தியானம் ஒரு கப்பு குச்சி புண்ணாக்கு, ஒரு கப்பு தவிடு போட்டு வைப்பேன்.
ஆ.
காலையில் அதே மாதிரி. அப்புறம் இந்நேரம் சாயந்தரம் என்ன செய்வேன், குச்சி புண்ணாக்கு அள்ளி சும்மா வச்சுப்பேன்.
ம். ஆ ஆ.
திண்டுக்கிறேன். பக்கத்து கோலம் இதில் கட்டுவேன், இல்லைன்னா சேம்பு எடுத்து கட்டுவேன்.
அவ்வளோதான். கொஞ்சம் இறை ஏற நான் தவிடு போட்டு எல்லாம் வச்சோம்டா மெனு வாங்கிக்கிறோம்ல.
ஆமாம்,
எத்தனை உருப்படி? 2 4 10 5 இருக்குமா?
13 இந்த குட்டி இந்த இருக்கிற வேற இந்த
ஆ, ஏரையை கட்டுங்க வாங்க. அதை அப்படியே வீடியோ போடுவோம்.
13 இருக்குது.
13 இருக்கா?
ஆ.
எழுதிட்டியா?
13 இருக்குமா? இதெல்லாம் 4 உருப்படி மொட்டை.
ம், எல்லாம் கிடா தானா?
அப்புறம் பூரா கடை.
கடை கடை.
கரெக்டு, கொஞ்சம் நேரம் கழிச்சு கட்டுவோம்.
அங்க எடுங்க.
ஏன் கட்டுங்க, கட்டி தின்னுச்சா நல்லாயிருக்கும்.
இரும்புல நிற்கணும்.
வீடியோ போடுறதுக்கு நல்லா விடுங்க, கட்டுங்க.
இந்த இரும்புல நிற்கணும். அதனால அது நல்லா இருக்கு.
போடு போடு போடு. பூனை வச்சிருந்தோம். எதுக்கு நான் பிடிச்சி அரைச்சி கட்டு.
நாய்க்கெல்லாம் நாய் காவலுக்கு.
ம், நீ இருக்கீல, உன்னை மிஞ்சி ஒரு ஆள் வந்துடுவாங்க மாப்பிள்ள.
லைட் எத்தனை போடுவாங்க?
அது வருமா நிறையா.
ஆ
நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒன்று இப்போ அப்புறம் என்ன எல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க இருக்கிறதே நல்லா தான் இருந்துச்சு. முத்து இல்லையா? ரெண்டு பேரும் போனீங்களா?
குட்டியோட நீங்க
நீ உள்ள போ, வீடியோ உள்ள போ. நீ போ மாப்பிள்ள, உள்ள வா, எப்படி போ. நான் மாமன் நல்லா வீடியோவில் வரேன்ல, வெளியே எப்படி போங்கம்மா. இந்த கடை எப்படி?
சரிப்பா.
ம், சூப்பர். எப்படியா எல்லாத்தையும் உடனே பற்றி விடு. இந்த இங்கிட்ட இதையும் பற்றி விடுவோம்ல. ம், நான் அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுருவோம்ல. எத்தனை விட்டுருவீங்க? ரெண்டா ஒன்றா?
ஏய், முடியா கட்டணுமா?
ஒன்றா ரெண்டா? ஆ, இல்லைம்மா, எத்தனை கட்டுன்றேன்? ஒன்றா ரெண்டு கட்டுவியா?
முடியா
ரெண்டு கட்டா?
குட்டியா சொல்லுங்க.
மேலே கட்டுறது. ஆ, கட்டுங்க வாங்க. திங்கிறமே எடுத்து நல்லாயிருக்கும். ஆ, ஏ ஆத்தே, நானும் சாப்பிடலப்பா. நேருக்கு இங்கே சாப்பிட்டேன். ரெண்டு வாட்டி சாப்பிட்டு நீ மூணாவது வாட்டி ஆயிடுச்சு. நல்லா பெரிய கடை இருக்குது. நீங்கள் என்ன வச்சுக்கிங்க? எத்தனை ஆடு வச்சுக்கிங்களா?
ஆஹா, மாடுதே
ஏன் ஆடு கொஞ்சம் வச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
இந்த பக்கம்.
ஆ,
ஏய். ஏய். ஓய். சேவால இருக்கனால
எதுக்கு அப்படி இருக்கிறீங்க?
ஏய், கட்டியே ஓட்டணும்.
கடிச்சு கடிச்சு கீழே வச்சு ஆயிடுச்சு.
ஏய், என்னடா செய்யற உள்ள போய்?
நான் குட்டியை பிடிக்கிறேன்.
ஏய், இது ரொம்ப கவனி பையன்பா.
ம், போ. உங்கள் பிள்ளை தானே?
ஒரு கடன் தண்ணி குடியாண்டதுக்கு இவன் நான் எப்படி பிடிக்கிறது? நான் நம்மள ஏண்டா செருப்பு கடை ஓட்டு நிற்கிறேன், வாடா.
ஏ ஓடி, ஏ ஏ ஓடி போச்சாம்மா. ஆ ஆ அப்படி போ.
போட்டு அங்கே வந்துக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆ, புரியல. போ, கேளு, யார் யார் போகிறான்னு கேளு. ஏன்ட்டெல்லாம் எதுவும் சொல்லிக்கிறது இருக்கிறது எனக்கு புரியனா சொல்லித்தான் தெரியும்.
ஏய், அதான் அதான் ஒரு மனுஷன்
அந்த குட்டி எப்படியாம்மா ரெண்டு இருக்கு.
வந்துரு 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 போடுவேன். இது விட்டு அதை வெளியே என்ன விட மாட்டான்.
நான் பார்த்துக்கிறேன், போ.
வா, விடு, உள்ள தள்ளு.
அந்த குட்டி பிடிச்சோங்க.
அது வந்துடும் ஆசை.
நான் ஒரு வாரேன்.
இங்கிட்டு தள்ளப்பா, குடிங்கிறேன் இங்கிட்டு தள்ள.
நான் இப்போ நிற்கிறேன்ல, அதை பிடிச்சி அவங்க போய்.